வணக்கம், welcome to Kikku Papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா muttai chukka தாங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சாப்பாடுலேருந்து டிஃபன் வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சப்பாத்திலாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்க மாதிரி ஒரு 4 முட்டை எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு 5 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி குவான்டிட்டி தான் செஞ்சுருக்கேன். 4 முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ண போகிறேங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவுங்க. கடலை மாவு கன்ஃபார்மாக ஆட் பண்ணணும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடலை மாவு ஆட் பண்ணுவாங்க, அதில் அங்கங்கே கட்டி கட்டியாக தெரியும். அது மாதிரி தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் மிக்ஸி ஜாரில் போட லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஆயில் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. சைடில் கார்னரில் ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுருங்க. அந்த முட்டை ஊற்றுற அளவுக்கு நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த முட்டையை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இட்லி குண்டால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. அதில் இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் வீட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா சின்ன தட்டு இருந்தால் கவுத்து கூட போடலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தது அதில் வச்சுட்டு இட்லி குண்டாவை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நான் கத்தி வச்சு குத்தி பார்த்ததுக்கப்புறம் தாங்க எடுத்தேன் அடுப்புலேருந்து. இப்போ நார்மலாக ஒரு பிளேட்டில் இப்போ கவுத்துடுங்க. கவுத்துட்டு நான் கட் பண்ணி காட்டியிருக்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கடலை மாவு ஆட் பண்ணுறதுனால நல்லா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும், கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால தாங்க கம்பல்சரி கடலை மாவை ஆட் பண்ணுங்க. இப்போ முட்டை பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. எல்லா பீஸையும் வந்து உங்களுக்காக நான் கட் பண்ணியும் காட்டுற பாருங்கள். முட்டை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை வச்சு தாங்க நம்ம சுக்கா பண்ண போகிறோம். முட்டை இந்த மாதிரி வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ தேவையான அளவுக்கு முட்டை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பீஸை வந்து உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்க பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. இதுலேயே ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம சுக்காக்கும் தேவையான அளவு மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. அப்படியே வாயில் வச்சா கரையிற ஸ்டேஜில் இருக்குங்க இந்த muttai chukka. முட்டை சுக்காலாம் ஆட் பண்ணக்கூடிய பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோங்க. ஒரு 2 பத்த தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா மொத்தமாக போட்டு அரைக்க வேணாம். ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இது கூட வந்து ஒரு 10 முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. முந்திரி இல்லைன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூட வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. பெரிய சைஸு 2 வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 3 ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகணும், அதாவது ப்ரௌன் கலரில் ஆகணுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுறேங்க. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா கீரி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா அகெயின் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க எண்ணெயிலேயே. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா தான் வாசனைக்கு நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறதை விட ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணிவிடுங்க. அந்த வெங்காயம் கூட வதங்கும் போதே ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது நல்லா சுருங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ண போகிறேங்க. 2 மீடியம் சைஸு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலாங்க. எல்லா மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. உப்பு வந்து நான் கிரேவிக்கு தேவையானது மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா முட்டைக்கு ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ மசாலா வந்து தீஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. தக்காளிலாம் நல்லா வெந்து கிரேவி பதத்துக்கு வரட்டுங்க. அப்பப்போ கிளறி மட்டும் விடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி குத்தி கூட கலரலாங்க. இப்போ வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோங்க. அது கூட கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா பச்சையாக ஆட் பண்ணுறோம்லங்க, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகும். அப்பப்போ கிளறி மட்டும் விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து முட்டையை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து ஆட் பண்ண போகிறேங்க. எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிவிடுங்க அது கூடயே. ஏன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா தான் மசாலா இன்னும் நல்லா இறங்கும். ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாலாம் அந்த முட்டையோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டை போட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கப்பு தண்ணி போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம கிரேவி பதத்தில் தான் இறக்க போகிறோம். நீங்கள் குழம்பு பதத்தில் இறக்குற மாதிரி இருந்தால் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தேங்காய் பேஸ்ட்லாம் அரைச்சி ஊற்றிருக்கனால நீங்கள் தாராளமாக 2 கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா குழம்பு பதத்துலேயே நல்லா தான் இருக்கும். நான் கிரேவியாக செய்கிறனால ஒரே ஒரு கப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஹை ஃப்ளேமில் தாங்க வச்சுருந்தேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவியே பதத்துக்கு வந்துச்சு. அதாவது தண்ணிலாம் சுண்டிட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கிரேவி நம்மளுக்கான muttai chukka ரெடி ஆகிடுச்சு.
இது பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கும் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். மெயினாக சப்பாத்திக்கெலாம் இது போல் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நிஜமாகவே இது பார்த்திங்கன்னா இந்த முட்டை சுக்காவை நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ ஸ்மூத்தாக மட்டன் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.